அடுத்து ஜாபர் என்பவர் கேட்கிறார், மேற்கு மேற்கு இண்டீஸ் வெஸ்ட் இண்டீஸ் நாட்டைச் சேர்ந்த ஐரோப்பா மற்றும் கிழக்கு ஆசிய நாடுகளில் தாவா பணி செய்யும் இம்ரான் ஹுசைன் என்பவர் குரானுக்கு முரணான ஹதீஸை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கிறார். எடுத்துக்காட்டாக குறிப்பிடும்போது ஆயிஷா அலி அவர்களை ஆறு வயதில் ரசூல்லா திருமணம் செய்த சம்பந்தமான ஹதீஸு தவறான ஹதீஸ் என்கிறார். ஏனெனில் இது குரானுக்கு முரண் என்கிறார். இது சரியா? அவருடைய நாலு நிமிட வீடியோவை பார்க்க அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் அனுப்பியிருக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒருத்தர் வாதம் செய்கிறார் நீங்கள் கேட்குறதா இருந்தால் அந்த வாதத்தில் என்ன சொல்கிறாருன்னு எழுத்தாக, அது ஆங்கிலத்தில் தான் நமக்கு ஆங்கிலம் தெரியாது, நீங்கள் தமிழில் மொழிபெயர்த்து இந்த மாதிரி வாதம் வைக்கிறாருன்னு சொன்னீங்கன்னா நம்ம ஏற்றுக்கலாம். ஆயிஷா நாயகி ஆறு வயசில் திருமணம் செஞ்சாங்கன்னு வருதுல, அந்த ஹதீஸ் சரியில்லைன்னு அவர் சொல்கிறாராம். சரியில்லைன்னு அவர் சொல்வாரையானால் அதுக்கு ஏற்கத்தக்க காரணம் இருந்தால் நாம் உடனே சொல்ல தயாராக இருப்போம். நமக்கு தேவை என்னது? ஆதாரங்கள் தான். இப்போ நம்ம அது ஆதாரம் சரியில்லாத ஆதாரத்தை காட்டியிருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லி இருப்பாரையானால், நாம் சில பேர் சொல்லுகிறாருன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். என்ன ஆதாரங்களை வைத்து அது சரியில்லைங்கிறாங்க, எந்த வசனத்துக்கு முரண் என்கிறார்கள், எப்படி முரண் என்கிறார்கள் அப்படின்னு விளக்கம் தெரியாமல் இருக்கும் பொழுது இதுக்கு நம்ம பதில் சொல்ல இயலாது. சில முகநூலில் மற்றதெல்லாம் தேடி பார்த்தோம்னு சொன்னால், வெப்சைட்டில் தேடி பார்த்தோம்னு சொன்னால் அதில் வந்து ஆங்கிலத்தில் இந்த மாதிரி ஆக்கங்கள் நிறைய இருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி இந்த செய்தி பரவி ரொம்ப காலமாக இருக்குது. ஆயிஷா நாயகி வந்து ஆறு வயசில் திருமணங்கிறது பொய் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அது ஆங்கிலத்தில் இருக்கும்போது என்னென்ன தலீல்களை வைக்கிறாங்க, அந்த தலீல்களை வந்து அரபி மூலத்தோடு போட்டால் கூட அதிலிருந்து தான் நம்ம கிரகிக்கலாம். அப்படின்னு இல்லாமல் ஆங்கிலத்திலேயே தான் எல்லாமே இருக்குது. அதனால நம்ம அதுக்குள்ளே நுழையலை. அந்த மாதிரி வாதங்களை நீங்கள் யாராவது தொகுத்து நீங்கள் அனுப்பினீர்களே ஆனால் அது சரியாக தவறான்னு பரிசீலிக்கலாம். தவறுன்னா தவறுன்னு சொல்லிடுவோம், சரின்னா உடனே ஏற்றுக்கிறோம். நம்ம இத்தனை நாள் சொன்னோமே அதெல்லாம் பார்க்க மாட்டோம். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், ஆயிஷா நாயை திருமணம் செய்தது சிறுமியை திருமணம் செய்யலாமான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ஆன்லைன் பேஜில் என்ன செய்வோம், பதில் கொடுத்துருக்குறோம். ஆன்லைன் பேஜ் டாட் இன்ல அது முரண் இல்லை, முன்னாடி இருந்த ஒரு விஷயம். அது எதனால் முரண் நான் விளங்குறது என்னன்னு கேட்டால், எதனால் அது முரண்கிறாருன்னு கேட்டால், திருமணம்னா சம்மதம் வேணும், சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்ய முடியாது. ஆறு வயசு சிறுமிக்கு திருமணம் பற்றி என்ன தெரியும், என்னத்தை போட்டு சம்மதம் ஒப்புதல் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால் அவர் அந்த வாதத்தை சொல்லியிருந்தாரே. ஆனால் அந்த வாதத்துக்கு நம்ம பதில் கொடுத்துட்டோம். என்ன கொடுத்துட்டோம், இந்த சம்மதம் வேணும் என்ற சட்டம் பின்னாடி வந்தது.
முன்னாடி வந்து அந்த ஊர் வழக்கத்தில் எப்படி இருந்தது, எல்லாரும் சிறுமியை திருமணம் பண்ணுற வழக்கம் இருந்தது. அந்த வழக்கப்படி செஞ்சிட்டாங்க. இஸ்லாம் வந்து சிறிது சிறிதாகத்தான் வந்துச்சே தவிர ஒரே டயத்தில் அம்புட்டு சட்டமும் வந்துடல. அப்போ இந்த சட்டம் வந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யலை, மற்றவங்களும் செய்யலை. இது அந்த சட்டம் வருவதற்கு முன்னாடி அந்த ஊர் வழக்கத்தில் என்ன இருந்துச்சு அந்த மாதிரி செஞ்ச ஒரு காரியம்னு சொல்லி நம்ம ஆயிஷா நாயகி சிறு வயது திருமணம் செய்தது ஏன் அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இது அல்லாத வேற வலிமையான வாதங்கள் காரணங்கள் அவர் சொல்கிறாருன்னு சொன்னால், இது சம்பந்தமான யாருக்கு நாலேஜ் இருக்கிறதோ ஆங்கிலத்தில் அது மாதிரி அது என்ன என்ன எழுதியிருக்காங்கன்னு தேடி அது தமிழாக ஆக்கி எனக்கு அனுப்பி வைத்தால் இன்ஷா அல்லாஹ் அது சரியான்னு நம்ம பார்ப்போம்.